எடுத்துட்டு போடா முண்டை. ஏ போடா அங்கிட்டு.
கடிக்கும் போது ஆன் பண்ணி ஆன் ஆகலனே.
இங்கே பாரு.
வா சிலேபிடா.
அப்பெல்லாம் இரண்டு
உழுவ தம்பியை விட்டுருவோம். ஓகே, 8 ஜூனு 2026 25.
என்ன பொழந்து வச்சு
நான் விஜய், என் கூட யார் யார் வந்திருக்கானா பார்ப்பா.
சிட்டு சீமராசா.
சிற்றரசன் வந்திருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம பயலுக்கெல்லாம் வந்திருக்காங்க. அவங்கள இப்போ நான் காட்ட முடியாது, அங்கே நிற்கிறாங்க.
ஆமாம்,
அப்படியே வீடியோ மீன் பிடிக்கையெல்லாம் நான் காட்டுறேன்.
சரி, முதல்ல மாட்டு தான் பார்த்துட்டு உனக்கு அடிக்கிறேன்.
அதுதான் உண்மை. இன்றைக்கி மாட்டு தான் பார்ப்போம்.
இங்கே அவங்க பாரு, வீட்டுக்கு மீன் கேட்கிறா.
போன வாரம் வந்தோம், நல்லா கடிச்சிச்சு. இந்த வாரம் வந்து பாய்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வந்திருக்கேன். கடிக்குதா இல்லையா பார்ப்போம்.
டைமிங் தானா? கடிக்காது.
ஓகே, இதுதான் என்னோடய ஒரிஜினல் மூஞ்சி. தாடியை வச்சு இவ்வளோ நாள் மறைச்சிக்கிட்டு இருந்தேன், போயிடுச்சு.
சிட்டு சிட்டு லாங்கா ஆயிடுச்சுடா. சிட்டு கீழே மாட்டிடுச்சுடா.
வரணும் வரணும்.
ஓகே, தூண்டி போட போவோம்.
வரணும் இங்கே வந்து.
சிலேபிடா சிலேபிடா, அவ்வளோதான்டா. கடிக்க ஆரம்பிச்சிட்டான்டா மச்சான், அவ்வளோதான் கடிக்க ஆரம்பிச்சிருச்சு மச்சான்.
அருமை கண்டு ஸ்லேட்டு
அப்படியே சக்கு சக்குன்னு போடு. இடுறா சப்பா விட்றா தம்பி.
எங்கிட்ட போனேன்.
ஆ, அந்த டப்பா ஊதா டப்பா எடுத்து தான் கவுதானே.
ஏய், இதுக்கு புழு எப்படிண்ணா போடுறிய?
தம்பி
ஏய்,
அதை எடுத்தா
ஆ, எடுத்து தானே.
மச்சான் இந்தா போட்டுக்கிட்டே இனிமேல்
அந்த டப்பா எடுத்தா மீனை போட்டு.
பெரிய டப்பா புழுவையும் இங்கிட்டே எடுத்து வச்சிருங்க.
அங்கே கடிக்க ஆரம்பிச்சிடும். புழுவை எடுத்துருப்பா
புழு தண்ணிக்குள்ள விழுந்துடாம.
மச்சான். போட ஆரம்பிச்சிட்டேன். சின்ன மீன் தான்,
அருமையான
பரவாயில்ல.
பரவாயில்ல.
இங்கே ஓடு.
மீன் வேட்டை. முதல் மீன் கெண்டை
கடிக்கையிலே எடுத்தானே, கடிச்சு முடிச்சதுக்கப்புறம் எடுக்கிறேன்.
கடிக்கும் போது ஆன் பண்ணி ஆன் ஆகலனே.
வந்து போச்சு. நீ இப்போ நீ கேமராமேன் இங்கே அலையில மீன் பூச்சி.
ஆ சரி,
ம்,
சரி போடுறோம்.
வா சிலேபிடா.
அப்பெல்லாம் இரண்டு இரண்டு
இப்படி மச்சான் கையில் பிடிச்சிரு மச்சான்.
இந்த வரேன் மச்சான்.
இரண்டு.
வேற கலர். இதை காட்டு கையில்.
என்னது?
எங்கே சிக்குது? அவன் பிடிச்சிருக்கான், உன்னைய மாதிரி பிடிக்காம சிக்கலை.
ஆ, உள்ள
எனக்கு அதெல்லாம் எனக்கு
அதை ஓப்பன் பண்ணுப்பா.
விஜயனின் முதல்
ரெண்டு பேருமே கடிக்குது.
முதல் முதல்
எங்கேடா கிடக்கு?
உள்ளே போயிருச்சு.
உள்ள போயிடுச்சு. அவ்வளோதான்.
ஓ
விஜயனின் முதல் மீன். அண்ணா உன்கிட்ட தாட்டு, அவன்கிட்ட வெட்டி தாட்டினேன்.
இல்லை, அது வெயிலாக இருக்குது, வெள்ளையாக தெரியுது. பின்னாடி போ. ஆ,
அழகு பெத்த மீன்.
பார்த்தீங்கன்னா இங்கே ஒருத்தர் வந்து தூண்டியில் வச்சு சும்மா நிற்கிறாப்புல. நேற்று ஒரு வரா கண்டை பிடிச்சேன், அதையே அவர் வந்து என்னை உதாசீனப்படுத்தி பேசிட்டாப்புல.
ஏதோ ஒன்று மிஸ் ஆகுது.
ஆமாம்,
தூரமாக கட்டணுமா என்னன்னு தெரியல. போட்டோன்னே கடிக்கும். இந்தா போட்டு
இங்கே வார அடிக்கிறாப்புல.
சிட்டும் என்னைய சொன்ன, என் பேர் தெரியாமல் என்னைய சிட்டு மாதிரி பறக்கிற.
போட்டோம்.
அவர் சும்மா எடுத்திருக்காப்புல.
நான் புழு அட்ஜஸ்ட் பண்ணுறேன்.
சார் நீங்கள் சும்மா இருங்க சார், உங்கள் தூண்டில இல்லை மீன்.
அட்ஜஸ்ட் பண்ணி விடு வரணும்.
இந்த அட்ஜஸ்ட் பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காத, ஓடுங்கிட்டு.
இங்கே கொண்டானே,
அவ்வளோதான். நான் இங்கே பேசினாலே அப்படிதான்.
ஐயோ.
இங்கே கொண்டு வானே.
இதான் இங்கே மாட்டுது.
ம், ஓப்பன் பண்ணுப்பா
ஓப்பன் பண்ணி தான் இருக்குது.
அண்ணே. இங்கே மிதப்பு
மச்சான்.
இது
மாட்டிக்கிச்சு மச்சான்,
கட்டை கழிச்சு
என்ன இதாக இது பண்ணிட்டாருல.
மாட்டிக்கிச்சு மச்சான்.
என்ன மச்சான் அது?
அண்ணே பாத்தியா என்ன?
மச்சான் உழுவ உழுவ
உழுவே நான் தான் சொன்னல.
எவ்வளவு பெரிய ஆளு எதை இதுல போய் விழுந்துட்டா?
தள்ளு.
உழுவ பெருசு. டேய் விழுந்துடாதடா.
மாட்டிட்டா ரொம்ப நேரமா இப்படி இப்படி அசஞ்சுக்கிட்டே இருக்க வரணும்.
எனக்கு இந்த காலை வச்சுட்டு நடக்க முடியலண்ணே.
எனக்கு வெயிட்டுக்கு உள்ள போகுதுண்ணே.
ரொம்ப நாள் கழிச்சு உழுவே.
வெயிட் உள்ள போகுதா?
உழுவ உழுவ தம்பியை விட்டுருவோம். இங்கே பாரு, எனக்கு
நிக்க பாரு.
பேச்ச நிப்பாட்டு. பீச்சில் இருக்கு. இதுக்கு தாண்டா பூவாணி.
பூவானி
ஓகே இங்கே காட்டு.
தானா கட்டையில் அடி.
ஓகே இங்கே பாரு. இப்போ நாங்கள் வந்து நம்ம துத்தாவூரில் போட்டோம். அங்கே வந்து மீன் கடி இல்லை. கடி இல்லாதனால கௌதம் ஊரான பூவாணிக்கு வந்திருக்கோம். போன வாரத்துக்கு முந்தின வாரம் வந்தால் நல்லா கடிச்சிச்சு. நல்லா இங்கே பெரிய கிடக்கு. முதல் திலாப்பியா இது மச்சானோட திலாப்பியா ஒன்று. இந்த மச்சான் இதை போட்டுக்கா.
போடுங்க போடுங்க போடுங்க.
மச்சான் சாமியார் மாதிரி இருப்பாப்புல. என்ன ஆனால் மச்சான் என்ன நினச்சான் தெரியல, என் மண்டையில் போட்டான்.
படுத்தாது எங்களுக்கு டப்பா.
ம் போட்டு பேசக்கூடாதானா? என்னடா இது?
ஏய் நல்லா இருக்கியா? எங்க உங்க அண்ணன்?
அதுதான் இரு கொண்டு வரட்டும். என்னையா அது?
அருண் கிடச்சிருச்சு.
பரணி பிடிச்சதே மாட்டான் அந்த இடத்துல. இந்தா சார் ரிலீஸ்.
வரணும் எதிராக தான் மாட்டேன். உள்ள ஏன்டா போற? வாடா.
ப்ளீஸ் வந்தாரேன்.
இந்தாடா
சும்மா வேணே போடுவோம்டா, வாடா.
இங்கே
இந்தாடா. சரி இதான் லெஃப்டில் இழுக்கிறேன். போயிட்டான். இந்தா அவனை பார்.
இந்த இறக்க மாட்டேன்.
மாட்டானே
மேலே தூக்கு மேலே.
சரி மாட்டுறா.
பழகு. என்ன புழுவை தொடுறதுக்கு என்ன
லூஸ் மாதிரி.
குட்டிடா பொடி குஞ்சுடா. என்னடா அது?
என்னண்ணே இது?
கம்பு இல்லை.
இவங்க தான் பொடி குஞ்சுக வானத்தில் இருக்கேன்.
அப்படியே மரத்துல இருந்து மீன் விழுகுது.
எடுத்துட்டு போடா முண்டை. ஏ போடா அங்கிட்டு.
ஏய் தள்ளனே, இது என்ன இவ்வளவு பெருசா வளையுது?
அடிச்சது ரொம்ப நேரமா கிடக்குறான்.
அது போற வழி இல்லாம கிடக்குது.
That's big boy.
எப்படி இத்தனை பெரிய உடம்பு வச்சுக்கிட்டு எப்படி இழுக்கிறான் பத்தியா?
ஏய் வளையுது
இவ்வளோ பேர் உள்ளே வச்சிருக்காங்க.
7 வருஷம் ஆனாலும்
இங்கே காட்டுனே.
அதாங்க.
இந்த தூண்டிலாம் போன வாரம் முடிச்சோம்ல, இதுலதான் முடிச்சது.
அதுவெல்லாம் வந்து மாட்டியிருக்கு, இவன் பிடிக்கல,
இப்படி காட்டு.
இங்கே வரேன்.
மாட்டிக்கிட்டு.
ஓகே.
ஏ இவங்க தானா? இந்த
கடிச்சு
ஸ்மால் குஞ்சுகள் நிறைய கடிக்குது இங்கே. போன வாரத்துக்கு முந்தின வாரம் தான் நிறைய நல்லா பெருசு பெருசாக கடிச்சிச்சு. பாம்பு பாரு அரிசு, இங்கே ஒரு பாம்பு பாரு.
எங்கே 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 எங்கே
இந்த போகிற
எங்கேன்னு சொல்லு.
இந்த உங்ககிட்ட தான்
கௌதமனே பாம்பு.
இந்த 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 நிற்கிறா அவரு. இந்த இந்த செடிக்குள்ளே நிற்கிறா அவரு.
ஆ ஆ பார்த்துட்டேன். அப்படி.
அங்கிட்டு போகிறா.
மெதுவாளு மெதுவாளு
ஏ தட்டை தான் உள்ளே போயிடுச்சாடா, தூக்குடா.
தட்டை அமுக்கும் போது உடச்சிடுறேன்.
இழுனே.
கிடக்கு இப்படியே வெட்டிக்கிட்டு கிடக்கு.
சரிம்மா இருங்கம்மா கூப்பிடு. ஒன்று கண் கடிக்கலாமா? கொஞ்சம் ரெண்டு ரெண்டா இருக்கு.
என்னடா யார்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க?
என்ன எல்லார் அம்மாவும் ஃபோன் அடிச்சு கேட்குறாங்க.
என்ன எல்லா
ஒழுங்கா நாங்கள் துத்தாவுள்ளே இருந்திருக்கலாம், இங்கேயும் கடிக்கலை. இதே நாங்கள் பிடிச்ச மீன்.
ஏ என்ன இது முதுகுல கடிக்குது?
அவ்வளோதான், மணி ஆகிப்போச்சு. ஊர் பக்கம் பார்த்து கிளம்ப வேண்டியதான். விராமீனுக்கு தூண்டி போட்டு வச்சுருக்கோம். அதில் ஆனால் வேறு ஒரு கொட்டை கூட கடிக்கலை. கிளம்ப வேண்டியதான் ஊர் பக்கம்.
My God, 18+.
இங்கேருந்து 6 மணிக்கு கிளம்புனதே 7 மணிக்காச்சும் வீட்டுக்காச்சும் போகலாம். ஓகே, நன்றி, வணக்கம்.
இப்படிக்கு உங்கள்
இந்தா இவரையும் எடு, பார்த்து சொல்லுப்பா. நன்றி, வணக்கம்.
நன்றி வணக்கம். இன்று மிகப்பெரிய ஏமாற்றம். நாங்கள் தப்பு பண்ணிட்டோம். துத்தாவடியிலே இருந்திருக்கோம். சில பேர் பேச்சை கேட்டு இங்கே கிளம்பி வந்து ஒரே அசிங்கமாக போச்சு. இந்த அவர் நிற்கிறாப்புல, இந்த அவர் புண்ணு வச்சுட்ட கொஞ்சம் கேளுங்க.
உண்மைத்தியா என்னடா பேர் இது?
நான் கூப்பிடல, இவங்க தான் கூப்பிட்டாங்க.